கனேடிய காவல்துறையினுடைய ஊடக அறிக்கைகளின் பிரகாரம் கிடைக்கப்பெற்ற தகவலுடைய தொகுப்பைத்தான் நாம் இந்த காணொலியில் பார்க்க இருக்கின்றோம். சனிக்கிழமை அதிகாலை 1:08 மணியளவில் டொரண்டோவின் டான்ஃபோர்த் கோ நிலையத்தில் மெயின் ஸ்ட்ரீட் அண்ட் ஸ்டீபன்சன் அவென்யூவில் துப்பாக்கியுடன் ஒரு நபர் இருப்பதாக போலீசாருக்கு தகவல் கிடைத்துள்ளது. சம்பவ இடத்துக்கு வந்த அதிகாரிகள் பிளாட்பார்ம் ஒன்றுக்கு செல்லும் படிக்கட்டில் அந்த நபரை கண்டுள்ளனர். அங்கு ஏற்பட்ட வாக்குவாதத்தில் அதிகாரி ஒருவர் பலமுறை துப்பாக்கிச்சூடு நடத்தியதில் அந்த நபர் படுகாயமடைந்து மருத்துவமனையில் உயிரிழந்துள்ளார். SIU தற்போது விசாரணையை தொடங்கியுள்ளது. உயிரிழந்தவரின் அடையாளம் இன்னும் உறுதிப்படுத்தப்படவில்லை. ஞாயிற்றுக்கிழமை பிரேத பரிசோதனை நடைபெறும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. முக்கியமான தகவலாக சம்பவ இடத்தில் போலீஸ் துப்பாக்கியுடன் அந்த நபருக்கு சொந்தமானது என நம்பப்படும் மற்றொரு துப்பாக்கியும் கைப்பற்றப்பட்டுள்ளது. சம்பவம் தொடர்பான பாடி கேமரா காட்சிகள் கிடைத்துள்ளதாக SIU தெரிவித்துள்ளது. ஆபத்தான சூழலில் எடுக்கப்பட்ட துரித முடிவு இது என டொரண்டோ போலீஸ் அசோசியேஷன் விளக்கமளித்துள்ளது. இது தொடர்பான விசாரணை தற்போது தீவிரமாக நடைபெற்று வருகிறது. டொரண்டோ எட்டோபிகோவின் ஹம்பர்வுட் பொலவார்ட் மற்றும் கிங்ஸ்பிளிட் கிரசன்ட் பகுதியில் சனிக்கிழமை அதிகாலை 3:36 மணியளவில் துப்பாக்கிச்சூடு ஒன்று இடம்பெற்றுள்ளது. சம்பவ இடத்துக்கு விரைந்த போலீசார் குண்டு காயங்களுடன் இருந்த ஒருவரை கண்டெடுத்தனர். அவர் உடனடியாக எமர்ஜென்சி ரன் மூலம் வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டார். அவர் தற்போது உயிருக்கு ஆபத்தான நிலையில் இருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சந்தேக நபர்கள் ஒரு டாக் செடான் வாகனத்தில் தப்பிச் சென்றிருக்கலாம் என போலீசார் கருதுகின்றனர். ஆனால் சந்தேக நபர்கள் குறித்த வேறு அடையாள விவரங்கள் எதுவும் இதுவரை கிடைக்கப்பெறவில்லை. தொடர்ந்தும் அந்த பகுதியில் அதிகளவான போலீசார் குவிக்கப்பட்டு விசாரணைகள் நடைபெற்று வருகின்றன. இது குறித்த தகவல் தெரிந்தவர்கள் 416 808 2300 என்ற எண்ணில் போலீசாரை தொடர்பு கொள்ளுமாறு கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள். வாட்டர்லூவின் பார்க்சைட் டிரைவ் பகுதியில் சனிக்கிழமை அதிகாலை 5:10 மணியளவில் பீட்சா டெலிவரி ஓட்டுநர் ஒருவரிடம் துப்பாக்கி முனையில் கொள்ளையடிக்கப்பட்டுள்ளது. ஓட்டுநர் ஒரு குடியிருப்பு கட்டிடத்தில் டெலிவரி செய்து கொண்டிருந்த போது சுமார் 25 வயது மதிக்கத்தக்க 5 அடி 10 அங்குல உயரமும் ஒல்லியான தேகமும் கொண்ட வெள்ளை இனத்தவர் கைத்துப்பாக்கியை காட்டி கார் சாவியை மிரட்டி பறித்துள்ளார். அந்த நபர் சம்பவத்தின் போது கருப்பு ஸ்கை மாஸ்க் மற்றும் கருப்பு ஹூடி அணிந்திருந்தார். பின்னர் பாதிக்கப்பட்டவரின் காரை எடுத்துக்கொண்டு சந்தேக நபர் பியரிங்டர் ரோட் வழியாக மேற்கு நோக்கி தப்பியோடியுள்ளார். நல்ல வாய்ப்பாக ஓட்டுநருக்கு காயங்கள் ஏதும் ஏற்படவில்லை என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. விசாரணை தற்போது தொடர்ந்து நடைபெற்று வரும் நிலையில் இது குறித்த தகவல் அல்லது டேஷ்கேம் காட்சிகள் இருந்தால் 519 570 9777 என்ற எண்ணில் வாட்டர்லூ போலீசாரை தொடர்பு கொள்ளுமாறு கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள். கிச்சனரில் முதியவர் ஒருவரை குறிவைத்து நடந்த வங்கி மோசடி முயற்சியில் 23 வயது இளைஞர் ஒருவரை வாட்டர்லூ ரீஜனல் போலீஸ் கைது செய்துள்ளனர். சம்பவம் கடந்த வெள்ளிக்கிழமை மாலை 6:25 மணியளவில் ஏரன் ஸ்ட்ரீட் வெஸ்ட் பகுதியில் நடந்துள்ளது. பாதிக்கப்பட்ட முதியவரிடம் வங்கியின் ஃப்ராட் டிபார்ட்மெண்டில் இருந்து பேசுவதாக போனில் அழைப்பு வந்துள்ளது. அதில் உங்கள் வங்கி அட்டைகளை பெற்றுக்கொள்ள வங்கி அதிகாரி ஒருவர் உங்கள் வீட்டுக்கு வருவார் என கூறப்பட்டுள்ளது. அதன்படி சிறிது நேரத்தில் வங்கி ஊழியர் போல வேடமணிந்து வந்த நபர் முதியவரிடம் கிரெடிட் கார்டு தகவலை பெற முயன்றுள்ளார். அப்போது சந்தேகத்துக்குரிய நபர் என்று தகவல் கிடைத்து அங்கு வந்த போலீசார் அந்த நபரை வீட்டின் வெளியிலேயே வைத்து கைது செய்தனர். கைது செய்யப்பட்டவர் பிரம்டனைச் சேர்ந்தவர் என்றும் அவர் மீது $5,000 குறைவான மோசடி வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளதாகவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். மேலும் இந்த மோசடி குறித்து மிகவும் எச்சரிக்கையாக இருக்குமாறும் எச்சரிக்கப்பட்டுள்ளது. எல்ஜின் கவுண்டியின் தென்கிழக்கு பகுதியிலுள்ள பாகாம் நகராட்சியில் சாண்டி டவுன் லைனில் அமைந்துள்ள ஒரு வீட்டில் கடந்த வெள்ளிக்கிழமை காலை 10:36 மணியளவில் ஒரு வீடு பயங்கர சத்தத்துடன் வெடித்து சிதறியுள்ளது. சம்பவ இடத்திலிருந்து 700 மீட்டர் தொலைவில் வசிக்கும் மேயர் எட்கார்ச்சவா இது ஒரு சோனிக் பூம் போல ஒலித்ததாகவும் பால்வின் லைன் மற்றும் அவரது உறவினர் வீடு வரை ஜன்னல்கள் அதிர்ந்ததாகவும் குறிப்பிட்டனர். உடனடியாக 15 தீயணைப்பு வீரர்கள் மற்றும் OPP அங்கு விரைந்துள்ளனர். இதுகுறித்து தீயணைப்பு தலைவர் தெரிவிக்கையில், வீடு தரைமட்டமானது, ஆனால் அங்கு தீ விபத்து ஏற்படாதது மிகவும் அசாதாரணமானது என்று தெரிவித்துள்ளார். தீ இல்லாத காரணத்தால் தீயணைப்பு வீரர்கள் உடனடியாக அந்த இடத்தை விட்டு வெளியேறி ஒன்டாரியோ தீயணைப்புத் துறைக்கு தகவல் தெரிவித்தனர். தற்போது ஒன்டாரியோ தீயணைப்புத் துறையினர் மற்றும் TSSC அதிகாரிகள் கனகரக இயந்திரங்கள் உதவியுடன் விபத்துக்கான காரணத்தை அறிய தீவிர விசாரணையில் ஈடுபட்டுள்ளனர். அதிர்ஷ்டவசமாக இந்த விபத்தில் யாருக்கும் காயம் ஏற்படவில்லை என்றும் அந்த வீடு சமீபத்தில் டிசம்பர் 1ஆம் தேதிதான் புதிய உரிமையாளர்களிடம் ஒப்படைக்கப்பட்டது என்றும் சம்பவத்தின் போது வீட்டில் யாரும் இருக்கவில்லை என்றும் உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. சனிக்கிழமை காலை 2 டிராக்டர் டெய்லர் வாகனங்கள் ஒன்றுடன் ஒன்று மோதி விபத்துக்குள்ளானதில் ஹைவே 11 சாலை பல மணி நேரம் மூடப்பட்டது. ஒன்டாரியோ புரோவின்சியல் போலீஸ் தெரிவித்த தகவலின்படி காக்ரன் பகுதியிலுள்ள மெனாட் லேக் ரோட்டுக்கு வடக்கே அமைந்துள்ள ஹைவே 11 காலை 6:15 மணியளவில் இந்த விபத்து இடம்பெற்றுள்ளது. சம்பவ இடத்துக்கு அவசரகால மீட்புப் படையினர் உடனடியாக விரைந்துள்ளனர். இந்த விபத்தில் யாருக்கும் காயங்கள் ஏற்படவில்லை என்று உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. மேலும் இந்த விபத்துகள் தொடர்பாக வழக்குகள் ஏதும் பதிவு செய்யப்பட்டுள்ளதா என்பது குறித்த தகவல் இதுவரை வெளியிடப்படவில்லை. ஒன்டாரியோ ஹெனோராவில் காணாமல் போன கிரேசி நரோஸ் ஃபர்ஸ்ட் நேஷனைச் சேர்ந்த 21 வயது மெகாய் பெல்லி ஸ்காட் சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். அக்டோபர் 26 அன்று காணாமல் போன இவரின் மனித எச்சங்கள் நவம்பர் 26 அன்று வாஷகாமிஸ் பே ஃபர்ஸ்ட் நேஷன் பகுதியில் OPP அவசரகால மீட்புக் குழுவினர் கண்டுபிடித்தனர். பிரேத பரிசோதனையில் இது மக்காய் பெல்லி ஸ்காட் என்பது உறுதிப்படுத்தப்பட்டது. இவரது மரணம் தொடர்பாக ஹெனோராவைச் சேர்ந்த இருவர் மீது குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. 24 வயது நபர் மீது முதல்நிலை கொலை குற்றமும் 43 வயது நபர் மீது கொலைக்கு உதவிய குற்றமும் பதிவு செய்யப்பட்டுள்ளது. இவர்கள் டிசம்பர் 4 அன்று நீதிமன்றத்தில் ஆஜராக இருந்தனர். தேடுதலுக்கு உதவிய பொதுமக்களுக்கு OPP நன்றி தெரிவித்துள்ளது. இந்த வழக்கு குறித்த தகவல் தெரிந்தால் ஹெனோரா OPPயை 1888 310 1122 என்ற எண்ணிலோ அல்லது கிரைம் ஸ்டாப்பர்ஸையோ தொடர்பு கொள்ளுமாறு கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள்.
கனடாவில் முதியவர்களை குறிவைக்கும் நாடு தழுவிய கிராண்ட்பேரன்ட் ஸ்கேம் தொடர்பில் கியூபெக்கைச் சேர்ந்த 40 மற்றும் 50 வயது ஆகிய இருவரை ரெஜினா போலீஸ் கைது செய்துள்ளது. இவர்கள் மீது 5 மோசடி குற்றச்சாட்டுகள் பதிவாகியுள்ளன. ரெஜினாவில் 5 பேரும் ஒயிட் பியூட் பகுதியில் ஒருவரும் பாதிக்கப்பட்டுள்ளனர். RPS, Saskatoon police மற்றும் RCMP இணைந்து இதை விசாரித்துள்ளன. SPS சந்தேக நபரின் போட்டோவை அளித்ததும் அதை வைத்து பணத்தை பெற்றுக்கொள்ள வந்தவர்களை பிடித்ததாக தற்போது போலீசார் தெரிவித்துள்ளனர். உறவினர் ஆபத்தில் இருப்பதாக பொய் சொல்லி அவசரமாக பணம் பறிப்பதே இந்த மோசடி என்று கூறப்படுகிறது. சஸ்கட்சுவனில் இதனால் $70,000 இழக்கப்பட்டு $20,000 மட்டுமே மீட்கப்பட்டுள்ளது. இது எல்லை தாண்டிய குற்றம் என்று RCMP தெரிவித்துள்ளது. மேலும் பாதிக்கப்பட்டவர்கள் அவமானப்படாமல் புகார் அளித்தால் மட்டுமே விசாரிக்க முடியும் என்றும் தெரிவித்துள்ளனர். போன பணத்தை மீட்பது என்பது கடினம் என்பதால் குடும்பத்தினர் விழிப்புடன் இருக்க போலீசார் எச்சரித்துள்ளனர். டொரண்டோவில் உள்ள சுரங்கப்பாதை நிலையத்தில் சப்வே ஸ்டேஷனில் கடந்த வாரம் TTC ஊழியர் மற்றும் வாடிக்கையாளர் ஒருவரை ஒருவர் கத்தியால் குத்திய சம்பவத்தில் புதிய திருப்பம் ஏற்பட்டுள்ளது. நிலையத்தின் டிக்கெட் இயந்திரம் அருகே 40 வயது பெண் ஊழியரான ரஷால் டேக்கருக்கும் 42 வயது பயணியான கிரெகரி பெனாட்டுக்கும் வாக்குவாதம் ஏற்பட்டுள்ளது. இதில் ஊழியர் ட்ரக்கர் பயணியை முதலில் கத்தியால் குத்தியதாக கூறப்பட்டுள்ளது. பின்னர் விலக்கிவிடப்பட்ட பயணி பெனாட் மீண்டும் வந்து ஊழியரை கத்தியால் குத்தியுள்ளார். காயமடைந்த இருவரும் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டனர். இருவருக்கும் உயிருக்கு ஆபத்தான காயங்கள் ஏற்படவில்லை என்றும் இருவரும் ஒருவருக்கொருவர் முன்பின் அறிமுகம் இல்லாதவர்கள் என்று போலீசார் தெரிவித்தனர். சம்பவம் நடந்தன்றே கைதான கிரோகரி பெனாட் மீது தாக்குதல் மற்றும் ஆயுதம் வைத்திருத்தல் உள்ளிட்ட குற்றச்சாட்டுகள் சுமத்தப்பட்டுள்ளன. விசாரணைக்கு பின் வெள்ளிக்கிழமை கைதான ஊழியர் மீதும் ஆயுதத்தால் தாக்குதல், ஆபத்தான ஆயுதம் வைத்திருத்தல் மற்றும் போலீசார் பணிக்கு இடையூறு விளைவித்தல் ஆகிய குற்றச்சாட்டுகள் பதிவு செய்யப்பட்டுள்ளன. மிசிசாகா எரின் மில்ஸ் டவுன் சென்டரில் புதன்கிழமை பிற்பகல் 3 மணியளவில் முகமூடி அணிந்து சுத்தியலுடன் நுழைந்த 4 சிறுவர்கள் கைது செய்யப்பட்டனர். பாதுகாப்பு அதிகாரிகளை கண்டதும் ஒருவர் அங்கேயே சிக்கியுள்ளார். மற்றும் அவர் திருடப்பட்ட ஹொண்டா CRV வாகனத்தில் தப்பியுள்ளனர். உடனடியாக செயல்பட்ட போலீஸ் அந்த வாகனத்தை விரட்டாமல் பாக்ஸின் முறையில் சுற்றி வளைத்தனர். வெளியான டேஷ்கேம் வீடியோவில் காரை போலீஸ் மறைப்பதும் தப்பியோடியவரை துரத்தி பிடிப்பதும் தரையில் தள்ளுவதும் பதிவாகியுள்ளது. சம்பவத்தில் யாருக்கும் காயமில்லை என்றும் பொருட்கள் ஏதும் திருடப்படவில்லை என்றும் 14 முதல் 17 வயதுடைய இவர்கள் மீது கொள்ளை வழக்குகள் பதியப்பட்டுள்ளன. இவர்களுக்கு ஜோக் ரீஜனல் கொள்ளை முயற்சியிலும் தொடர்பிருப்பதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். வாட்டர்லூவில் சனிக்கிழமை காலை 6:45 மணியளவில் ஷான் ஸ்டேஷன் மற்றும் மெனோ ரோட் அருகே டொயோட்டா RAV4 வாகனம் ஒன்று விபத்துக்குள்ளானது. விசாரணையில் அந்த வாகனம் 180 கிலோமீட்டருக்கும் அதிகமான வேகத்தில் சென்றதால் கட்டுப்பாட்டை இழந்து பலமுறை கவிழ்ந்தது தெரியவந்துள்ளது. விபத்து நடந்தவுடன் வாகனத்திலிருந்து 5 பேரும் தப்பியோடினர். பின்னர் அவர்களை கண்டுபிடித்த காவலர்கள் அவர்களுக்கு ஏற்பட்ட சிறிய காயங்களுக்கு சிகிச்சை அளித்தனர். இது தொடர்பாக கிச்சனரைச் சேர்ந்த 17 வயது சிறுவன் மீது Dangerous operation, stunt driving, careless driving, உரிமம் இல்லாமல் வாகனம் ஓட்டியது மற்றும் விபத்து நடந்த இடத்தில் நிற்காமல் சென்றது ஆகிய குற்றச்சாட்டுகள் பதிவு செய்யப்பட்டுள்ளன. இந்த விபத்து குறித்த தகவல் அல்லது டேஷ்கேம் வீடியோ வைத்திருப்பவர்கள் 519-650-8500 என்ற எண்ணில் வாட்டர்லூ காவல்துறை தொடர்பு கொள்ளுமாறு கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள். மேலும் தொடர்ந்து கனேடிய செய்திகளை பெற்றுக் கொள்வதற்கு நம்முடைய ட்ரூத் தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி இணைந்திருங்கள். அது மட்டுமில்லாது தொடர்ந்தும் வாட்ஸ்அப் மூலம் செய்திகளை பெற்றுக் கொள்வதற்கும் வாட்ஸ்அப் குழுவில் இணைந்திருங்கள். வாட்ஸ்அப் குழுவில் இணைவதற்கான லிங்க் கீழே உள்ள டிஸ்கிரிப்ஷன் மற்றும் கமெண்ட் செக்ஷனில் இருக்கின்றது.